நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் பல நூறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய சேனல்ல தொடர்ச்சியாக பதிவிட இருக்கிறேன். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, துலாம் லக்னத்திற்கு வரக்கூடாத தசை. தொடர்ச்சியாக நம்ம பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் வரிசையா போட்டுட்டு இருக்கோம். அதாவது மேஷ லக்னம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி தொடர்ச்சியா கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல நம்ம வந்து துலாம் லக்னத்திற்கு எந்த தசை சார் வரவே கூடாது, துலாம் லக்னத்திற்கு அவயோகம் செய்கின்ற நன்மை தர இயலாத திசை என்ன திசை, அவ்வாறு நன்மை செய்ய செய்ய இயலாத அந்த கிரகம் எந்த இடத்தில் அமர்ந்தால் நன்மை, அந்த கிரகத்தினுடைய தசை நன்மை செய்ய இயலாது, ஆயினும் அந்த அவயோக கிரகம் எந்தெந்த இடங்கள்ல அந்த லக்னத்திற்கு அமர்ந்தால் நன்மை, எந்தெந்த இடங்கள்ல அமர்ந்தால் தீமை அப்படிங்கிறதையும் விரிவான விளக்கமாக இந்த வீடியோல பார்ப்போங்க. முதல்ல துலாம் லக்னம். துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் லக்னத்திற்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்க்கும் போதுங்க, துலாம் லக்னத்திற்கு அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவானுங்க. சுக்கிரன் தான் துலா லக்னத்திற்கு அதிபதி. அப்ப அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் எந்த நிலையிலையும் சுக்கிரனுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். சுக்கிரனுக்கு கடுமையான பகை கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தான். அதற்கு அடுத்த நிலை தான் மற்ற கிரகங்கள்லாம் நம்ம எடுக்கணும். அப்ப துலா லக்னத்திற்கு மூன்றுக்கும் ஆறு குடையராக வரக்கூடியவர் யாரு? அந்த குரு பகவான். அவர் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றாரா ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றாராங்கிறதையும் பார்க்கணும். இந்த இடத்துல அவர் ஆறாம் அதிபதியாகி ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டார்னா கடுமையான கெடுபலனை செய்யக்கூடியவராக இருப்பார். அப்ப துலா லக்னத்திற்கு குரு தசை என்பது முழுமையாக எந்த விதத்திலும் பலனளிக்காத நிலையில் இருக்கும். அதே நேரத்துல அவயோக கிரகங்கள், ஒரு லக்னத்திற்கு அவயோகம் அப்படின்னா யோகம் செய்ய இயலாத கிரகங்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல வெற்றி ஸ்தானத்துல நட்பு நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக நற்பலனை செய்வார்கள். அதுல இவரே மூன்றுக்கும் ஆறு கூடையவர். அப்ப ஆறாம் இடம் இவருக்கு ஏற்புடையதா என்றால் ஏற்புடையது இல்லை. இந்த இடத்துல மூன்று ஆறு பத்து பதினொன்னாம் இடம் என்று சொன்னாலும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் அமரலாம். ஆனா ஆறில் அமர்வது சிறப்பு அல்ல. ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைந்து பதினொன்னுல குரு அமர்வது நல்லது. அதாவது இப்ப வரிசையா நம்ம பாக்குறோம், லக்னத்திலேருந்து குரு பகவான் எந்தெந்த இடத்துல அமரலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திலே குரு, லக்னத்தில குரு திக்பலமா இருப்பாருங்க. லக்னத்தில குரு திக்பலமா இருக்கிறதும் தன்னுடைய ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைவதும் ஓரளவுக்கு நல்ல பலனையே தரும் என்று சொல்லலாம். ஆனாலும் ஆறாம் அதிபதியாகி அவர் லக்னத்துல இருக்கார்ல, இந்த இடத்துல கடன் வம்பு வழக்கு நோயை அந்த தசானால அவர் கொடுக்கதான் செய்வார். ஆறாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்தாலும் ஆறாம் அதிபதி லக்னத்தோடு தொடர்பு கொள்கின்றார் என்ற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இந்த இடத்துல ஒரு சந்திர அதியோகம் இருக்குன்னா அந்த கெடுபலனுடைய தன்மை குறையா குறைவாக இருக்கும். அதே நேரத்துல லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி வலுவாக இருக்கக்கூடாது. இந்த இடத்துல குரு திக்பலமா இருக்காரு. அப்ப லக்னாதிபதி அந்த இடத்துல ஆட்சியா இருக்கலாம், அல்லது எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கலாம், அல்லது ஆறாம் இடத்துல உச்சமா இருக்கலாம். அதாவது ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. அது போன்ற அமைப்பும் நல்ல அமைப்பாகவே கருதப்படும் என்று சொல்லலாங்க. ரெண்டாம் இடத்துல குரு அமரலாமா? ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தாலும் அவர் எந்த வீட்டோட தொடர்பு கொள்வாருங்க? ஐந்தாம் பார்வையாக ஆறாம் வீட்டை தொடர்பு கொள்வார். அப்ப ரெண்டாம் இடத்துல அமர்ந்த குருவுடைய தசை என்பது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு, கடன், நோய், எதிரி இது போன்ற விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்த வண்ணமே இருப்பாருங்க. அதாவது இவருடைய துலா லக்னத்திற்கு ரெண்டில் அமர்ந்த குரு. அப்ப மூன்றுல குரு அமரலாமா அப்படின்னா மூன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். ரெண்டு ஆதிபத்தியம் இருந்தாலும் இதுல ஒரு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம். அப்ப மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்வது என்பது நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். மூன்றாம் இடத்துல குரு அமரலாம். துலா லக்னத்துக்கு மூன்றுல குரு அமர்ந்து தசை நடத்துறான்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய அளவில் லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் சுபத்துவமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் நன்மை. அவர் மேலும் பாவத்துவம் அடையாமல் இருந்தால் நன்மை. அதாவது பாவத்துவம்னா அந்த லக்னாதிபதி என்று சொல்ற சுக்கிரன் சனி ராகுவோடு நெருங்கி இணைவது கூடாது. இந்த விஷயத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். நாலாம் இடத்துல குரு அமரலாமா? நாலாம் இடத்துல குரு அமரலாம். ஆனா இந்த இடத்துல என்ன ஆயிடும் அப்படின்னா நீச்சம் என்ற நிலைக்கு வந்துருவார். மூன்றுக்கும் ஆறு கூடையவர் நீச்சம். ஆறு கூடைய நீச்சம் ஆவது என்பது கடன், வம்பு வழக்கு, நோய் இல்லை என்று எடுக்கலாம். அதே நேரத்துல வேலை அமைப்பிலே அங்க பிரச்சனைகள் கொடுப்பார். ஆறாம் அதிபதியாக நாளில் அமர்ந்தாரா வேலையிலையும் பிரச்சனைகள் தருவாரு. மூன்று குடையவராக அமர்ந்து அவர் நான்காம் இடத்துல நீச்சமாகும் போது இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வரும்? எடுக்கின்ற முயற்சிகள்ல சற்று போராட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ஏன்னா மூன்று என்பது ஒரு நல்ல ஆதிபத்தியம். அப்ப அந்த ஆதிபத்தியம் வந்து இந்த இடத்துல நீச்சம் அடைகிறது என்ற பாயிண்ட்ல நாலாம் இடத்துல குரு அமர்வது என்பது நீச்ச பங்கம் என்ற அமைப்புல வந்தாருன்னா நல்லது. நீச்ச பங்கம்னா என்னங்க சார் அப்படின்னா நான்கு மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்துல அமர்ந்தாலும் குருவுக்கு வீடு கொடுத்த சனி கும்பத்தில் ஆட்சியாகவோ அல்லது துலாமில் உச்சமாகவோ இருந்தால் நல்லது. ஆனா அதே இடத்துல இருந்தாருன்னா குரு கெட்டு போவார். குரு சனியோடு இணைந்தார்னா குரு இங்கே பாதிக்கப்படுவாருங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். அடுத்தது அஞ்சாம் இடத்துல குரு அமரலாமா? அஞ்சாம் இடம் ஒரு இயற்கை சுபர் திரிகோணத்துல அமரலாங்கிற அடிப்படையில ஐந்தில் குரு அமரலாம். நல்ல விஷயம் தான். தன்னுடைய ஆறாம் இடத்திற்கு பன்னிரெண்டில் மறைவார். ஆறாம் இடத்தின் கெடுபலனை இங்கே குரு தரமாட்டார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இப்ப ஐந்தாம் இடத்துல குரு அமர்வது என்பது லக்னத்தோட குரு தொடர்பு கொள்வார். ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானம், பதினொன்றாம் இட லாபஸ்தானம், இது போன்ற இடங்களில் குரு தொடர்பு கொள்வது என்பது நல்லது. ஆறாம் அதிபதியாகி அவர் ஆறாம் வீட்டிலே ஆட்சி பெற்று தசை நடத்தக்கூடிய காலங்கள் சிறப்பில்லாத காலங்களா இருக்கும். ஆறாம் அதிபதியோட தன்மை நல்ல வேலையை கொடுப்பாரு. லக்னாதிபதியுடைய வலுவுக்கு வந்துடணும். லக்னாதிபதி இங்க பலமா இருக்காருன்னா வேலை நார்மலா வேலை போகும். சொந்த தொழில் போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டார்னா கடுமையான கெடுபலனை தருவார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துருங்க. அதே போல துலா லக்னத்திற்கு ஏழில் குரு குரு அமரலானா ஏழுல செவ்வாயோட வீட்டுல நட்பு நிலையில தான் இருப்பாரு. ஏழாம் இடத்துல குரு அமரலாம், தாராளமாக அமரலாம். லக்னத்துக்கு ஏழு ஆகும்போது லக்னத்தோட தொடர்பு கொள்வார். பதினொன்றாம் இட லாபஸ்தானத்தோடு தொடர்பு கொள்வார் என்ற அடிப்படையில மூன்றாம் மூன்றாம் இடத்து ரெண்டு ஆதிபத்தியத்தை வைத்தாலும் மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்வார். மூன்றாம் இடத்தோடு குரு தொடர்பு கொள்ளலாம்.
அது நல்ல அமைப்பாகவே கருதப்படும். அப்ப இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பது என்பதும் நல்ல விஷயமே பார்க்கலாங்க. அதே போல எட்டுல குரு அமரலாமா அப்படின்னா எட்டாம் இடம் என்பது என்னன்னா லக்னாதிபதி இன்னொரு வீடு தான், சுக்கிரனுடைய வீடு தான், ஆயுள் ஸ்தானம். அப்ப ஆயுளை வளர்க்கக்கூடிய தன்மை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தூரதேசம் என்று சொல்ற வெளியிடம், வெளிநாடு, இது போன்ற விஷயங்கள்ல அதிகப்படியான ஆர்வத்தை தந்து பிறந்த இடத்தை விட்டு வெளியிடம் சென்று பிழைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். எட்டாம் இடம் இங்கே சுபத்துவம் ஆனால், ஏன்னா எட்டாம் இடத்துல குரு அமரும்போது எட்டாம் இடமும் சுபத்துவம் அடைகின்றது, பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் அடைகின்றது என்ற அடிப்படையில ஆறாம் அதிபதியாக எட்டில் அமர்ந்து தசை நடத்தக்கூடிய காலங்கள்ல உள்ளூர்ல இருந்தாங்கன்னா கடுமையான கடன் ரீதியான விஷயங்கள் ஆட்படக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவாரு. அதை வெளியிடம் நோக்கி பயணிக்கும் போது இதுல ஒரு நல்ல அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. அதே போல ஒன்பதாம் இடத்துல குரு அமரலாமா? ஒன்பதாம் இடத்துல குரு தாராளமாக அமரலாம். ஏன்னா தன்னுடைய மூன்றாம் வீட்டோடு தான் அவர் தொடர்பு கொள்வார், தன்னுடைய ஆறாம் வீட்டோடு தொடர்பு, ஆறாம் வீட்டு கேந்திரத்துல இருப்பாரு. ஆனா மூன்றாம் வீட்டோடு நேரடியாக தொடர்பு கொள்வதனால மூன்றாம் இடத்தினுடைய பலனை சற்று அதிகமாகவே செய்வார். அதாவது முயற்சி ஸ்தானத்தை வலுப்படுத்துகின்றார் என்ற அடிப்படையில இந்த இடத்துல குரு அவர் வந்து மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்துல குரு உச்சமாவார். பத் ஆறாம் அதிபதியாக பத்தாம் இடத்துல உச்சமானார் அப்படின்னா பொதுவாகவே தொழில் ரீதியான விஷயங்கள்ல கடனை கொடுப்பார். சொந்த தொழில கடனை கொடுப்பார். சொந்த தொழில கடனை கொடுத்து அதை அடைச்சி வெளியேறுவாரா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும்னா லக்னாதிபதி பலமா இருந்தா அவர் அடைச்சி வெளியேறி வருவார். அப்படி லக்னாதிபதி இந்த இடத்துல பலம் இழந்து இருந்தால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பத்தாம் இடத்துல உச்சம் பெற்ற குரு எங்க அதிகமா தொடர்பு கொள்வாரு? தன்னுடைய மூன்றாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்து ஆறாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடத்தினுடைய தன்மையை வலுப்படுத்துகின்றார். ஆறாம் இடத்தினுடைய தன்மை என்னென்ன? கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி. அப்ப இந்த இடத்துல பத்தாம் இடத்துல அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது சொந்த தொழில் ரீதியான விஷயங்கள்ல கடுமையாக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இது இருக்கும். இப்ப இந்த பாயிண்டையும் நீங்க எடுக்கணும். இந்த இடத்துல லக்னாதிபதி பலமா இருந்தா அவர் எல்லாவற்றையும் சமாளிக்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். பதினொன்னுல குரு தாராளமாக அமரலாம். ஆறாம் வீட்டுக்கு ஆறில் மறைவார். ஆறாம் இடத்தின் பலனை செய்ய மாட்டார். தன்னுடைய மூன்றாம் வீட்டோடு ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்ப்பார். பதினொன்னுல குரு அமர்வது என்பது நல்ல அமைப்புங்க. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு அமரலாம், பதினொன்றாம் இடத்துல குரு அமர்வதெல்லாம் சிறப்பு. மூன்றாம் இடத்துல குரு அமர்வது நல்ல பலன் தான். அதே நேரத்தில் அடுத்து பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தார்னா தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்வார். பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தா ஆறாம் இடத்தினுடைய பலனை தான் வலுப்படுத்துவார், மூன்றாம் இடத்துல பலனை வலுப்படுத்த மாட்டார். அந்த அடிப்படையில இந்த இடத்துல வேலை அமைப்புக்கு போகலாம். ஆனா சொந்தமான தொழில் ரீதியான விஷயங்கள்ல ஆட்படுவது என்பது சிறந்த நல்ல அமைப்பாக கருதப்படாது அப்படின்னு சொல்லலாம். துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குருதசை என்பது பெரிய அளவுல யோகம் செய்யாது. ஒரு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டு தான் நன்மைகள் இருக்குமே ஒழிய அபரிவிதமான நன்மைகள் இந்த காலகட்டத்தில் இருக்கணும் அப்படின்னாலும் மூன்று, அதாவது மூன்றாம் இடம், அதே போல ஐந்தாம் இடம், இந்த இடத்துல ஆறாம் இடம் வராது. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதியா அவர் ஆட்சி ஆவார். அப்ப அதனுடைய தன்மையை வலுப்படுத்துவார், கெடு பலனின் தன்மையை வலுப்படுத்துவாருங்கிற அமைப்பு வரும்.
அப்ப அவர் அஞ்சுல இருக்கலாம், மூன்றாம் இடத்துல இருக்கலாம், அஞ்சுல இருக்கலாம். பதினொன்னாம் இடம் அபாரமான இடம், அற்புதமான இடம். அப்ப இது போன்ற இடங்கள்ல அவர் அமர்வது என்பது பத்தாம் இடத்துல அவர் அமர்ந்தா கூட எங்க பார்ப்பாருங்க? ஆறாம் இடத்துல பார்ப்பாரு. அதனால மூன்று ஆறு பத்து பதினொன்னு சொன்னாலும் இந்த இடத்துல ஆறு பத்து என்பது நல்ல நல்ல அமைப்பாக இல்லை. மூன்று பதினொன்னு என்பது சிறப்பான அமைப்பா இருக்கு. அஞ்சாம் இடமும் நல்ல இடமாக துலா லக்னத்தை பொறுத்தவரை குரு அமர வேண்டிய இடமாக கருதப்படும். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.